நல்லா கெடுத்து வச்சிருக்கிற நீ. ஐயோ, என்ன பண்றதுனே தெரியலையே. ஐயோ, உட்காருண்ணா, நீ உட்காருண்ணா. கவுண்டருக்கா, கவுண்டருக்கா, அண்ணனுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு. கொஞ்சம் இது கூட டோக்கன் கொடுங்கக்கா, doctor பார்க்கணும்.
இப்பதானம்மா வந்த, போய் உக்காருமா. வேற வேலை இல்லை எனக்கு. நானே ரொம்ப பிஸியா இருக்கிறேன். பா.
ஐயோ, இதுதான் பிஸி போல. தின்னு தின்னு தீனி மாடாட்டம் இருக்கு பாரு. கடவுளே, எப்ப பாப்பாங்களோ?
ஆ. ஆ.
ஐயோ, என்ன இது? டாக்டரே லொக்கு லொக்குன்னு வராரு. எங்க அண்ணா வர ஐயோ இழுத்துன்னு இழுத்துன்னு போதே. கடவுளே, நீ தான் என்ன காப்பாத்தணும்.
என்னம்மா, doctor வந்துட்டாரு, வந்து பாரு வா.
அண்ணா வாண்ணா வாண்ணா, doctor.
ஆ.
என்னப்பாச்சு?
கை கால் வலி, வாத வலிக்குதுமா.
உட்கார் உட்கார்.
எதையோ சாப்பிட்டாரு doctor, அப்பத்துல இருந்தே இப்படி இருக்கு doctor.
இதோ. அப்படியா? வேறங்க பா.
ஆ. ஆ.
கிட்ட வா. நல்லா.
ஆ. ஆ. ஆ.
ஐயோ, எங்க அண்ணா என்னாச்சு?
ஐயோ, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ,
ஐயோ doctor, உங்களுக்கு என்னாச்சு? ஐயோ ஐயோ, யாருன்னா வாங்கல, யாருன்னா வாங்கல, டாக்டருக்கு என்ன ஆயிடுச்சு? யாருன்னா வாங்கல.
என்னமாச்சு?
ஐயோ doctor மயக்கம் போட்டு விட்டாருங்க.
இவனை விட இவன் செத்துருவான். அவனுக்கு கொஞ்சம் மிச்சம் எடுத்து வேலை கொடுமா.
பைத்தியக்காரன் மிச்சரத்து வாயில போடுன்னு சொல்றானே. ஐயோ யாருன்னா வாங்கல. வாங்க doctor, மாத்திரை கொடுங்க. எழுதுங்க doctor, எழுதுங்க doctor.
என்னாச்சுமா?
எங்க அண்ணனை பாருங்களேன்.
என்னமாச்சு? இது ஒரு நிமிஷம். இந்த மாத்திரை மருந்து பிளட் டெஸ்ட்லாம் கொடுத்துருக்குறேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு 2 நாள் கழிச்சு வர சொல்லுங்க. இந்தாங்க.
தூக்குங்க.
ஊசி போட்டு அனுப்புங்க.
எழுந்துருங்க, ஊசி போடணும்.
ஊசி போட்டு அனுப்புங்க.
என்ன இன்னும் போடவே இல்லை, அதுக்குள்ள என்ன? ஐயோ டாக்டர், ஊசி உடச்சிக்கிச்சு டாக்டர்.
ஏமா எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது?
என்ன என்னம்மா சொல்ற?
இருங்க இருங்க,
அம்மா பெரிய ஊசியா ஒன்று இருக்கு பாரு, எத்து குத்து.
இது குத்துனா கரெக்டா இருக்கும். ஐயோ நரம்புல போடுற ஊசிக்கு தசில போட்டேன் பொழுதே.
ஏமா எவ்வளோ நேரமா நிற்கிறது வெளியே?
இருங்க இருங்க, இந்த மாத்திரை எல்லாம் போட்டு வாங்க. 2 நாள் கழிச்சு பிளட் டெஸ்ட்லாம் அப்பதான் வரும்.
ஏமா நான் வரலாமா வேணாமாம்மா?
வாங்க வாங்க.
டாக்டர் நான் தெரியல டாக்டர், ஒரு 2 நாளா வயிறு ஃபுல்லா வலிக்குது டாக்டர், வயிறு ஃபுல்லா வலிக்குது டாக்டர்.
என்னப்பா? அம்மா நர்சம்மா, கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. இவன் வயிறு வலிக்குதுன்னு காலை பிடிச்சி காட்டின்னு கிடக்குறான்.
இவன் தான் டாக்டர் நீங்க மயக்கத்துல இருக்கும் போது மாத்திரைக்கு பதில் மிச்சர் போட சொன்னவன்.
மென்டலா இவன்?
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் வந்துட்டான் போல இது.
ஐயோ சரி சரி நான் பார்க்குறேன்.
டாக்டர் வயிறு பெருசா வீங்கிச்சு டாக்டர்.
இருப்பா இருப்பா பார்க்குறேன் இருப்பா. அம்மா இவன் ரொம்ப மென்டல், இவனுக்கு மாத்திரைலாம் செட் ஆகாது, ஊசியும் செட் ஆகாது. நான் சிரப் ஒன்று எழுதி தரேன், அதை வாங்கி அதை கொடுத்து அனுப்பு. 2 நாள் கழிச்சு வந்து பார்க்க சொல்லு.
சரிங்க டாக்டர். இங்க வாங்க, இந்த சிரப்பை குடிச்சிட்டு 2 நாள் கழிச்சு வாங்க.
இந்த சிறப்பாமா, இந்த சிறப்பை வேற குடிக்க சொல்லிக்கிறாங்க. எத்தனை வேலை குடிக்கணும் எத்தனை சொல்ல, சிரப்பை குடின்ட்டாங்க.
டாக்டர் டாக்டர் டாக்டர், இங்க பாருங்க டாக்டர், என் வீட்டுக்காருக்கு
ஐயோ இவங்க யாருன்னு தெரியலையே.
யாரா அது இவ்வளோ அழகாகுதா?
உடம்பு
இப்பதான் ஒரு பைத்தியக்காரன் போனா, இவங்க வந்துக்கிற கோலமே சரியில்லையே. இன்னைக்கு டாக்டர் என்ன போறாருன்னு தெரியலையே.
டாக்டர், எங்க வீட்டுக்காரர் மயக்கம் போட்டு போட்டு ஊந்துடுறாரு டாக்டர்.
என்ன ஆச்சுமா?
என் மூஞ்ச பார்த்தாலே மயக்கம் போட்டு ஊந்துடுறாரு டாக்டர். நான் தெருவில் இப்படி நடந்து போனா 4 பேர் என்ன பார்க்குறாங்க, இப்படி போனா 4 பேர் எட்டி பார்க்குறாங்க. நானே தெரியல டாக்டர். கல்யாணம் ஆனதுலேருந்தே பொசுக்கு பொசுக்குன்னு ஊந்துடுறாரு டாக்டர்.
பா, இப்படி இருந்தா எனக்கே கேராக்குது. நீ எதுக்கோ கொஞ்சம் போயிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு வாமா, நான் பார்க்குறேன்.
நர்சம்மா அவங்கள கொஞ்சம் தட்டு. ஏம்மா, எப்பா என்ன ஆச்சு உனக்கு?
அந்த பொம்பளை மூஞ்ச பார்க்கறதுக்கே பயமாகுது சார்.
ஏம்மா
அந்த பொம்பளை இது மாதிரி இருந்தால் எப்படி சார் நான் உயிரோட கூட இருப்பேன்? இது மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு எப்படி சார் நான் இருக்கிறது பார்க்கறது?
எப்படிம்மா கல்யாணம் பண்ண? நானே கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேம்மா.
தெரியாததான் சார் பண்ணிட்டேன். பண்ணிட்ட பிறகு தான் சார் தெரியுது. பார்க்கும் போதெல்லாம் கீழே விழுந்துருத்தாக்குது.
சரிம்மா இரு, என்ன பண்ணலான்னு நான் யோசிக்கிறேன், பார்த்துட்டு சொல்கிறேன், கொஞ்ச நேரம் இரு. அம்மா தம்பி, இப்போ கொஞ்சமாக கண்ணை திறந்து அவங்கள கொஞ்சம் பாருங்க. மயக்கம் வருதா பாருங்க.
இதுவா எங்கள் பொண்டாட்டி? ஐயோயோ, ஆச்சரியமாகுதே
என்னம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயக்கமாகுது என்ன, இப்போ நாடானா
சார். இந்த மாதிரி இருந்தால் நான் விட்டே இருக்க மாட்டேன் சார்.
அந்த இது பயங்கரமாக நடிக்குது, இதை அந்த ஊசி போட்டு பைத்தியமாக்குது.
2 நாளைக்கு பிறகு இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்தவங்களாம் வராங்க டாக்டரை பார்க்க.
டாக்டர், 2 நாள் கழிச்சு வர சொல்லியிருந்தீங்க, என்ன டாக்டர்?
என்னப்பா இப்போ எப்படி பாருங்க? டாக்டர் அப்பா.
இன்னும் சாவலியா அவன்?
சரிம்மா, அவருக்கு அந்த ரிப்போர்ட்லாம் வந்துச்சா? சரி, அந்த ரிப்போர்ட்லாம் காட்டுங்க.
வந்துச்சு டாக்டர். இந்தாங்க டாக்டர், பாருங்க.
சரிம்மா, அவருக்கு ஆப்ரேஷன் ரெடி பண்ணிவிடுங்க.
சரிங்க டாக்டர்.
ஆப்ரேஷன் தேட்டர் ரெடி பண்ணிவிடுங்க, ஆப்ரேஷன் பண்ணிடலாம்.
சரிங்க டாக்டர். ஓரமா போடுங்க. என்ன நிலைமை டாக்டர்?
நான் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, கொஞ்ச நேரத்தில் எழுந்துக்குவார் அவர். அந்த மருந்து மாத்திரைலாம் கரெக்டாக கொடுத்து அவரை அனுப்பி விட்டுடுங்க.
சரிங்க டாக்டர்.
இந்தாங்க, இந்த மருந்து மாத்திரை எல்லாம் போடுங்க, உங்களுக்கு சரியாயிடும். சீக்கிரம் செத்துருவீங்க.
சிறப்பு குத்தாங்க. 2 நாளாக ஏந்துக்க முடியல, நல்லா தூக்கம் வந்து. இந்த சிறப்பே இப்படி வேலை செய்யுது. சரி போய் டாக்டரை பார்ப்போம். டாக்டர்.
சொல்லுப்பா.
சிறப்பு குத்திங்களா டாக்டர்? வவுறு வலியே இல்லை டாக்டர், வவுறு வலியே இல்லை டாக்டர். சிறப்பு இன்னைக்கு சிறப்பு வாங்க வாங்க டாக்டர். நான் சிறப்பு குச்சி 2 நாள் நல்லா தூரம் டாக்டர்.
ஏப்பா?
ஊசி போட்டுருங்க டாக்டர், எனக்கு ஊசி போட்டுருங்க டாக்டர்.
என்னம்மா
சிரப்பு ஃபுல்லா குடிச்சிட்டான் போல இருக்குது டாக்டர், பைத்தியக்காரன்.
அம்மா எப்படி குடிக்கணும்னு சொல்லி அனுப்பலையா நீ?
சொன்னேன் டாக்டர், இவன் கேட்காம போயிட்டான் டாக்டர்.
டாக்டர் கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பாருங்க டாக்டர்.
என்னப்பா?
இந்த ஊசி உங்களுக்கு குத்துறேன் டாக்டர், எப்படி இருக்குது பாருங்க டாக்டர்.
ஐயோ பைத்தியக்காரன் என்ன பண்ணான்னு தெரியலையே. யாராச்சும் வாங்களே, யாராச்சும் வாங்களே, பைத்தியக்காரன் ஏதோ டாக்டர் பண்ணிட்டானே. டாக்டர் டாக்டர், நான் என்ன பண்ணுவேன் டாக்டர், எழுதுக்கோங்க டாக்டர்.
என்னம்மா ஆச்சு?
பைத்தியக்காரன் வந்து ஏதோ பண்ணிட்டு போயிட்டாங்க டாக்டர், மயக்கமாயிட்டாருங்க.
சரிம்மா, பதட்டப்படாத பதட்டப்படாத.
ஐயோ டாக்டர்.
எனக்கும் ஒரு நாள் வந்து உடம்பு முடியாமல் வந்தேன். இந்த டாக்டர் தான் வந்து எனக்கு கவுன்சிலிங் கொடுத்து என்னை வந்து சுகப்படுத்தினாரு. அதுக்காக இவருக்கு thank பண்ண தான் நான் வந்தேன். இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாம், ஏசப்பா நல்ல ஒரு சுகத்தை தருவார். ஸ்தோத்திர அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அப்பா, இந்த ஜீவன் உம்முடைய கரத்தில் அருமையாக இருக்கிறது அப்பா. ஆண்டவரே அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த ஒரு நாச மோசமும் நேரிடாதபடிக்கு ஆண்டவரே நீங்கள் பாதுகாத்து வழி நடத்துங்க. நாங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டது போல் ஆண்டவரே அப்பா இவங்களும் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே அப்பா ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியங்களை நீ தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே இவருக்கு நல்ல ஒரு சுகத்தை இப்பொழுதே நீ கட்டளையிடும்படியாய் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.
நெசமா யாரு என்ன தொட்டது மாதிரி இருந்தது? யாராவது வந்தாங்களா?
டாக்டர், இவங்க தான் டாக்டர் வந்து உங்களுக்கு ப்ரேயர் பண்ணாங்க, உடனே தான் நீங்க சரியானீங்க.
அப்படியா? பரவாயில்லையே, கர்த்தர் என் ஜீவனையும் கொடுத்துருக்காரு.
நான் வந்து.
என்கிட்ட வரவங்களுக்கெல்லாம் இனிமேல் நான் சுவிசேஷம் அறிவிப்பேம்மா.